கனிமொழி அவர்களுக்கு வேறு வேலையே இல்லை. திமுக எம்பிக்கள் எல்லாம் அநாகரிகமாக நடந்துக்கிறாங்க அப்படின்னு மத்திய அமைச்சர் சொன்னால், ஐயோ தமிழ்நாட்டவே சொல்லிட்டாங்க, தமிழ்நாட்டவே சொல்லிட்டாங்கன்னு பிரச்சாரம் பண்ணாங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடி. இப்போ டெய்லி அங்கே பிரச்சனை, டெய்லி பிரச்சனை பண்ணி பார்க்குறாங்க. அமித்ஷா அவர்கள் கூட மிக கடுமையாக நேற்றைக்கு முன்தினம் பேசியதை நம்ம எல்லாம் பார்த்தோம். மொழியை வச்சு ஏமாற்றி மக்களை பிரிக்க பார்க்காதீங்க, நாட்டை பிரிக்க பார்க்காதீங்க, அவங்க சிந்தனையே மோசமான சிந்தனை, இதுக்கெல்லாம் அனுமதிக்கிற ஆட்சி பாஜக ஆட்சியிலன்னு ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. வெளிநடப்பு வெளிநடப்பு வெளிநடப்பு, அங்கே எதுவுமே பேசுறதில்ல. அப்படி ஏதாவது எம்பிக்கள் பேசுனா தெருநாய்கள் அதிகமாக உருவாகிட்டு இருக்கு, மத்திய அரசு என்ன செய்ய போகுதுன்னு கேட்குறாங்க. ஜோதிமணி தமிழ்நாட்டில் கேட்க வேண்டியது அங்கே கேட்குறாங்க. இது இப்படி கேட்டுட்டு ஏட்டிக்கு பூட்டி கேட்குறது, கேட்காத நேரத்தில் வெளியே வர்றது, பதில் சொல்லும்போது பதிலை கேட்கறது இல்லை. இங்கே முதலமைச்சர் வேணால் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராக நான் சொல்கிறத கேட்டுட்டு போங்க கேட்டுட்டு போங்கங்கிறாரு. அங்கே நிர்மலா சீதாராமன் நான் பேசுகிறத கேட்டுட்டு போங்க பேசுகிறத கேட்டு போகிறோம் அங்கே நடந்துகிட்டு இருக்கு. இங்கே இவங்க செய்கிறாங்க, அங்கே இங்கே முதலமைச்சர் பேசுகிறது அங்கே மத்திய அமைச்சர் கேட்குறாங்க. அங்கே பார்லிமெண்ட்டை நம்ம எம்பிக்கள் காது கொடுத்து கேட்க தயாராக இல்லை. இதை நம்ம வழக்கமாக பார்க்குறோம். அவங்க என்ன பேசியிருக்காங்க, என்ன பேசியிருக்காங்க, அன்னைக்கு என்ன பேசுனாங்க, இன்னைக்கு என்ன பேசுனாங்க? தமிழ்நாட்டுக்கு கிடைத்திருக்கக்கூடிய நன்மைகளை புட்டு புட்டு வைக்கிறாங்க. இதை பத்தி நீங்க பதில் சொல்ல முடியுமா நேர்மையா? ஏளனமா பேசுறது உங்களை பேசுனா தமிழ்நாட்டை பேசுற மாதிரியா? திமுக விமர்சனம் பண்ணா தமிழ்நாட்டை விமர்சனம் பண்ண மாதிரியா? நீங்க என்ன தமிழ்நாட்டுக்கு ஏக பிரதிநிதி திமுகவா? கிடையாது. இங்க இருக்கிற எல்லா கட்சிகளும் மக்களுடைய பிரதிநிதி தான். ஆட்சியில் இருக்காங்க இல்லை, பதவியில் இருக்காங்க இல்லை, மக்களுக்காக குரல் கொடுக்குறவங்க தான் தமிழ்நாட்டுக்கு ஒரு பிரச்சனைன்னா குரல் கொடுப்பாங்க. நீங்கள் கற்பனையில் வாழ்றீங்க. உங்களை பற்றி குறை சொல்லி ஏதாவது ஏட்டிக்கு போட்டியா நான் ஒரு பைசா கொடுத்தா 29 பைசான்னு பேசுகிற தலைவர்கள்லாம் அவங்க கட்சியில் இருக்காங்க. ஒரு பைசா கொடுத்தா 29 பைசா அவங்க கொடுக்குறாங்கன்னு, ஒரு ரூபா கொடுத்தா 29 பைசா கொடுக்கறதுன்னு பதிலாக சார் மொத்த ஜிஎஸ்டி வருவாயில் டைரக்டாக 50% தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு வருதா வரலையா? இது இல்லைன்னு ஒரு அமைச்சர் ஒரு எம்எல்ஏ சொல்ல முடியுமா? அது போக மீதி இருக்கிற 50%லையும் 41% மறுபடியும் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு தான் வருது. இந்த ஜிஎஸ்டி வருவாய்ங்கிறதுல ஏறத்தாழ 71% மாநிலங்களுக்கும், 71% மாநிலங்களுக்கும் 29% மத்திய அரசுக்கும் போகிறத எல்லாருக்குமே தெரியும். அந்த 29%ல தான் இந்த உலக வளர்ச்சி, உள்கட்டமைப்பில் வளர்ச்சி, இராணுவம், பாதுகாப்பு, உற்பத்தி எங்கே போயிட்டு இருக்கோம். அங்கே வேணா பல பேர் பல குறைகள் சொல்லலாம். பல இந்த இந்தியாவை மட்டப்படுத்துறதுக்காகவே சில பேர் கருத்து கணிப்பு எடுப்பான். நம்ம வந்து அமைதியாக வாழ்றதுக்கு தகுதி இல்லாத நாடு, இங்கே இருக்க மக்கள் மகிழ்ச்சியாக இல்லாமல் இருக்கான்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுப்போம். அதெல்லாம் போடுவாங்க. பல பேர் முட்டாள்தனமாக போட்டு ஆசையை தீர்த்துக்கிறோம். பாகிஸ்தானில் நம்மளை விட சந்தோஷமாக இருக்காங்களாம்.
உதாரணத்துக்கு சொல்கிறேன், இந்த மாதிரி பல பங்களாதேஷில் நம்மளை விட சந்தோஷமா இருக்கான். டெய்லி பத்தி எரியுது. அந்த அந்த அறிக்கையில் சொல்கிறான் பாருங்க. இதே மாதிரி தான் கற்பனையில் இங்கே திமுக இருக்காங்க. நிர்மலா அம்மா அவர்கள் சொன்னது என்ன? 10,76,000 கோடி பாரத பிரதமர் ஆட்சிக்கு வந்த பிறகு இன்னும் கொடுக்கிறார்கள், கொடுக்கிறார்கள், கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த தமிழகத்தினுடைய வளர்ச்சியில் மத்திய அரசின் பங்கு இதற்கு முன்னே இருந்த அத்தனை ஆட்சிகளை விட இப்போ அதிகமாக இருக்குங்கிறத முதலமைச்சர் உள்பட யாருமே மறுக்க முடியாது. அரசியலுக்காக பேசுகிறாங்க. இவங்க சொன்ன ஏளனம், ஏளனங்கிற வார்த்தையை அவங்க அதுக்கு பின்னாடி பேசின எந்த வார்த்தைக்கும் அதுக்கு பொருத்தம் இல்லை. அவங்களுடைய தமிழ் பேச்சு அந்த மாதிரி இருக்கு. உடனே கனிமொழி, ஐயோ தமிழ் மக்களை ஏளனப்படுத்திட்டீங்க, இதுக்கு இப்படிதான் உங்க வேலையா போச்சு. இது என்னங்க கற்பனை நடிக்கிறீங்களா? நாளைக்கு கேஸ் 2G case கூட தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு டெல்லியில. சீக்கிரம் தீர்ப்பு வரும். அப்ப கூட நீங்க சொல்லுவீங்களா, ஐயோ தமிழக மக்களுக்கு எதிராக 2G விளக்கம் மறுபடியும் நடத்துறாங்கன்னு சொல்லுவீங்களா? இதெல்லாம் அநியாயம், அராஜகம். இப்படிலாம் நீங்க ஒப்பாரி வச்சு வச்சு மக்களை ஏமாற்ற முடியாதுங்க. நீங்க ஏற்கனவே பேசுற திருப்பி போட்டு கேட்குறாங்க, அதுக்கு நீங்க பதில் சொல்லாம ஓடுறீங்க. அன்னைக்கு பேசுறீங்களே, இளம் விதவைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், டாஸ்மாக் கடைகளை நடத்தி அதை மூட வேண்டும் சொன்னீங்க. இப்போ ஒரு நிருபர் போன வாரம் கேள்வி கேட்கிறாரு, என்னங்க நீங்க அன்னைக்கு இப்படி பேசுறீங்களே, இன்னைக்கு இதை பத்தி பேச மாட்டேங்கிறீங்களா? இல்லைங்க, அது அது வேற இது வேறன்ட்டு போறீங்க. இதுதானே உங்க நோக்கம். அப்ப நீங்க பேசுறதெல்லாம் அரசியல், அரசியல், அரசியல் தவிர வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு மக்கள் தெரியுது நீங்க பேசுறது.
கூட்டல் கழித்தல் கணக்குகளை நீங்க போடுறதா தங்கம் தென்னரசு தெரிவிக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க?
பொதுவாக அவர் கொஞ்சம் கூட்டல் கிழித்தல்ல நம்ம வீக்கு தான். நம்ம திமுக அமைச்சர்களும் சரி, திமுக முதலமைச்சரும் சரி. ஆனால் இந்த வட்டம் தங்கம் தென்னரசு அவர்கள் மத்திய பாஜக அரசுக்கு மரியாதை செய்தார்கள். அதை வந்து குறை சொல்ல முடியாது. ஏன்னா பட்ஜெட்டில் நிதியும் இல்லை நீதியும் இல்லைன்னு சொல்லி சொல்லி பண்ணிகிட்டு இருந்தவங்க இந்த முறை தான் மத்திய அரசின் மூலம் கிடைக்கக்கூடிய அனைத்து வரி வருவாய்களும் சரியாக வந்திருக்கு அப்படிங்கிறத ஒத்துட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்லணும்னா 4,31,000 கோடி நம்ம பட்ஜெட்டு. நான் சொல்கிறது பற்றாக்குறையெல்லாம் சேர்த்து நான் சொல்கிறேன், 4,36,000 கோடி. அதில் மத்திய அரசு எவ்வளோ கொடுதுன்னு இவங்க கணக்கிட்டு இருக்காங்க தெரியுமா? அது தமிழ்நாடு மக்களுக்கு சொல்கிறதே இல்லை. இதில் வேடிக்கை என்னென்னா, அடுத்த நாள் செய்திகளில் கூட மத்திய அரசு PM Sri school அந்த விஷயத்தில் கொடுக்க வேண்டிய 2,150 கோடியை மாநில அரசே தன்னுடைய சொந்த பட்ஜெட்டில் செலவில் சரி கட்டி கொண்டோம் அப்படின்னு அதை மட்டும்தான் அடுத்த நியூஸ். அடுத்த நாளில் மத்திய அரசு 2,150 கோடி கொடுக்க வேண்டியதை மாநில அரசு சரி செய்து கொண்டோம் அப்படிங்கிறது தான் திருப்பி திருப்பி அவங்க சொன்னது. ஏன்னா அவங்களுக்கே அந்த உணர்வு வந்துருச்சு. ஒரு திட்டமிடாத ஒரு விஷயத்துக்காக அதுக்காக ஒதுக்கப்பட்ட திட்டமிடப்பட்ட தொகையை கேட்குறது தப்புன்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால தான் அதை அதில் ஒதுக்கிட்டாங்க. அது எல்லாத்துலேயும் சேர்ந்து தான் வரும். கல்வித்துறைக்கு ஏறத்தாழ 49,000 கோடி ஒதுக்கும் போது அதெல்லாம் சேர்ந்தானே வரும். அது தனியாக 2,150 கோடிக்கு என்ன கடனை வாங்க போகிறாங்க, ஏற்கனவே வாங்கிட்டு இருக்க மாதிரி அது கிடையாது.
ஆனால் இந்த 4,31,000 கோடியில் நேரடி வரி வருவாய் மட்டும் மத்திய அரசோட நேரடி பங்கு 81,000 கோடி. அது ஒரு விஷயத்தை அவங்க சொல்லியிருக்கலாம். ஆனால் அந்த பட்ஜெட்டினுடைய வெளியீடுகள் எல்லாம் அது படித்து தெரிந்து கொள்ளவங்க, உள்ளே போகிறவங்க பார்த்துருப்பாங்க. எப்படிலாம் அந்த 81,000 கோடி வருதுங்கிறத பார்த்து தெரிஞ்சிருப்பாங்க. ஆனால் இவங்க ஒரு வார்த்தை சொல்லலாம், 4,31,000 கோடியில் 81,000 கோடி மத்திய அரசு பங்கு வருகிறது அப்படின்னு இவங்க சொல்லலை. ஆனால் அதுதான் உண்மை. அதனால தான் இவங்க பட்ஜெட்டில் எந்த குறையும் மத்திய அரசை பற்றி சொல்லலை. அது ஒரு வரவேற்கத்தக்கது. ஆனால் அந்த 2,150 கோடி நாங்கள் கொடுக்குறோம்னு சொல்லலை. இதை பயன்படுத்தினா கொடுக்குறோம், இதை செயல்படுத்தினா கொடுக்குறோங்கிறது எல்லா மாநிலத்துக்கும் பொதுவானது. அது அதுக்கானது. ஒரு பேரிடர் நிதின்னு சொல்கிறோம். பேரிடர் நடக்கும்போது தான் அந்த நிதி பயன்படுத்தப்படும், அந்த நிதி கொடுக்கப்படுங்கிற அளவில் இதை திட்டமிடாத ஒரு செயலுக்கு அவங்க கேட்டாங்க, கொடுக்கல. இவங்க தங்களுடைய பணத்தில் சேர்த்துக்கிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் 81,000 கோடி மத்திய அரசு கொடுத்துருக்குங்கிறத அது தெளிவாக இன்னும் கொஞ்சம் சொல்லி அவையில் ஒரு பாராட்டியிருந்தால் கூட பரவாயில்ல. அதுக்கடுத்து உதயச்சந்திரன் அவருடைய பேட்டியில் கூட நிறைய செய்தி வெளியே வந்துட்டு இருக்கு. அதில் கூட அவர் சொல்கிறார், மத்திய அரசு எங்களுக்கு தேவையான அளவு நிதி கொடுத்துருக்குறாங்க, மேலும் கூட கொடுக்க இருக்காங்கன்னு உதயச்சந்திரன் அவர்கள் சொன்னதை நம்ம எல்லா மீடியாலையும் பார்த்துட்ருக்கோம். அது ஒரு உண்மையை அவங்க புரிய வைக்கணும். ரெண்டாவது, கணக்கு போடுறது தவறா சரியா? இதில் சட்டமன்றத்தில் பேசும்போது அவங்க கேட்ட கேள்வி, நீங்கள் வந்து 20 லட்சம் ஸ்டூடெண்ட்டுக்கு 2000 கோடி தான் ஒதுக்கியிருக்கீங்க. இப்போ லேப்டாப்புன்னு சொன்னாலே 1.5 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம்லாம் இருக்குது. 1.5 லட்சம், 1 லட்சங்கிறது மேக்சிமம் ஒரு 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 கற்றல் திறன் மேம்பாட்டுக்குரிய ஒரு கிராஃபிக்ஸு, டிசைன்ஸு எல்லா வகையிலையும் செயல்படக்கூடிய ஒரு லேப்டாப் வாங்கினாலே ஒரு 75,000 ரூபாய்க்கு மேலே வரணும் ஹோல்சேலில் வாங்கினா. சரி, அது கூட பரவாயில்ல, 30,000 40,000 கூட ஒதுக்கலை, 2000 கோடி ஒதுக்கியிருக்கீங்க, அப்போ ஒரு லேப்டாப்புக்கு 10,000 ரூபாயா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்குறாங்க ஏடிஎம்கே. அவங்க கணக்கெலாம் போடாதீங்க, இது முதல் கட்டமாக நாங்கள் லேப்டாப்பு 20,000 ரூபாய்க்கு வாங்க போகிறோம். 20,000 ரூபாய்க்கு எத்தனை பேருக்கு வாங்க போகிறீங்க? இந்த வருஷம் மட்டும் எத்தனை பேருக்கு வாங்க போகிறீங்க? அதை அவங்க சொல்ல முடியுமா? 20 லட்சம் மாணவர்களுக்குன்னு மொட்டையாக சொல்லிட்டீங்க. 20 இந்த கலைஞர் கனவு வீடு திட்டம் நாங்கள் இத்தனை லட்சம் கட்டுவோம். எப்போ கட்டுவீங்க? 2027 28 வரைக்கும் கட்டுவோம். 2027 28 வரைக்கும் மாணவர்களுக்கு நீங்கள் லேப்டாப் கொடுப்பீங்க. அடுத்த வருஷம் என்ன ஆக போகுதுன்னு அப்புறம் தானே தெரியும். 26க்கு பிறகு நீங்கள் என்ன உத்தரவாதம் எழுதி தர முடியுமா? நாங்கள் தான் ஜெயிக்க போகிறோம், நாங்கள் தான் லேப்டாப் கொடுப்போம்னு அதுவும் கிடையாது. இப்போ தான் சொல்லியிருக்கிறாரு, 2000 கோடிங்கிறது முதல் கட்டம், இன்னும் 2000 கோடி ஒதுக்கணும்னா ஏறத்தாழ 20,000 ரூபாய்க்கு நாங்கள் ஒரு லேப்டாப் கொடுக்க முடியும்னு கணக்கு போட்டு சொல்கிறாரு. இந்த கணக்கை அவர் சொல்கிறதுக்கு பதிலாக உங்கள் கணக்கை வேறு யாரோ போடுறாங்க அப்படின்னு ஏதோ ஒரு காமெடியாக பேசியிருக்கிறாரு. அதுக்கு எங்கள் வானதி மேடம் சிரித்தாங்க.
பாருங்க பூனை என்னங்க, ஒரு விஷயத்தை பேசி சிரிக்கும் போது இது பூனை வெளியே, பூனை இல்லைங்க புலியே வெளியே வரப்போகுது, நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. இப்போ நீங்கள் சொல்கிற கணக்கு, நாங்கள் சொல்கிற கணக்கு, எல்லா கணக்கையும் விட கடவுள் ஒரு கணக்கு போட்டுக்கிட்டு இருப்பான். அதை விட தமிழக மக்களும் ஒரு கணக்கு போட்டுக்கிட்டு இருப்பாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். 81,000 கோடி மத்திய அரசு கொடுக்குதுன்னு சொன்னதில் நேரடியான திட்டங்கள் எதுவுமே இல்லை. இப்போ மத்திய அரசு விவசாயிகளுக்கு ஊக்க உதவி திட்டம் 6,000 ரூபா கொடுக்குறோம், வீடுதோறும் குடிநீர் இணைப்பு கொடுக்குறோம், 100 நாள் வேலை திட்டத்துக்கு கொடுக்குறோம், தேசிய நெடுஞ்சாலை போடுறோம், ரயில்வே நிலையங்களை மேம்படுத்துகிறோம், புதிய விமான நிலையங்களை உருவாக்குறோம், புதிய ரயில்கள் விடுறோம், துறைமுகங்கள் டெவலப் பண்ணுறோம். இதெல்லாம் இதில் கிடையாது. இதெல்லாம் இல்லாமல் தமிழ்நாடு அரசுக்கு 81,000 கோடி இந்த 2025-26 பட்ஜெட்டில் வரப்போகுதுங்கிறத நம்ம மாலை முரசு டிவியினுடைய நேயர்களுக்கு சொல்லிக்கொள்கிறேன்.